இப்ப குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு வரம் தான், அது ஒரு பாக்கியம் இறைவன் கொடுக்கறது. அது இறைவனா எல்லாருக்கும் விரும்பி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இத்தனை குழந்தைகள், அதுவும் இத்தனை ஆண் குழந்தை, இத்தனை பெண் குழந்தை, இல்லைன்னா ஆண் குழந்தைகள் மட்டும், இல்ல பெண் குழந்தைகள் மட்டும், இப்படிதான் குரான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு முஸ்லிம் குடும்பங்கள்லயே குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது சர்வசாதாரணமா மாறிடுச்சு. ஒரு குழந்தை போதும், ரெண்டு குழந்தை போதும்னு அந்த குடும்ப கட்டுப்பாடு வந்து செஞ்சுக்கிறாங்க. இது ஈமானுடைய குறைபாடுல ஒரு பகுதின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அல்லாஹ்வுடைய படைப்பையே இங்க கேள்விக்குள்ளாக்குறோம். ஒரு அ- அமானிதமா இறைவன் கொடுத்த ஒரு அருட்கொடைய இல்ல போதும் அப்படின்னு தடுத்துக்கிற அந்த ஒரு விஷயம் ஈமானிய குறைபாடுன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, பொதுவாக இன்னைக்கு நீங்கள் முஸ்லீம்கள்ட்ட ஈமானிய குறைபாடு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா டோட்டலாகவே அல்லாவை பற்றியே அவங்களுக்கு சரியான புரிதல் கிடையாது. எந்த முஸ்லீமும் வந்து ஃபுல்லாக குரானில் வந்து என்ன இருக்குங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறது கிடையாது.
ம்.
குரான் வந்து முழுவதாக பொருள் அறிந்து வாசிக்கப்படுவதே கிடையாது.
ம்.
வெறும் வந்து உச்சரிக்க, அதாவது வெறும் வந்து அந்த சவுண்டு, அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, ஆ இல்லை இல்லை அது இல்லை.
ம். ம். ஓதுறாங்க, உள்ள போகல.
நீங்கள் இருக்கிறதுலே முஸ்லீம் மாதிரியான ஒரு முட்டாள் சமூகம் நீங்கள் உலகத்திலே பார்க்க முடியாது.
ம்.
ஒரு லாங்குவேஜை நீங்கள் படிக்கிறீங்க, அதை வெறும் உச்சரிப்பதற்காக படிக்கிறீங்க. எது?
ம்.
அரபியை.
ஆமா.
அதோடைய மீனிங்கு தெரிஞ்சு, அதாவது எவன் போய் இங்கிலீஷ் ஒரு ஒரு இங்கிலீஷ் போய் ஒருத்தன் கற்றுக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இங்கிலீஷ் வந்து புரியும். ஒருத்தன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஃப்ரெஞ்சு வந்து புரியும். ஒருத்தன் அரபி கற்றுக்கிறான்னா அவனுக்கு அரபி புரியும் கண்டிஷன் கிடையாது.
ம். எதுவுமே இல்லை.
அப்போ இப்படி இருக்கிறோம் நம்ம. அப்போ குரான் அல்லாஹ் என்ன சொல்றானே தெரியாத ஒரு சமூகம், அல்லாஹ் மேல என்னத்தை போய் நம்புவோம், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை என்னத்தை ஃபாலோ பண்ணோம்? ஏதோ இதை இந்த ஒரு உத்தரவு மட்டும்தான் நாம தூக்கி போட்ட மாதிரியும் மற்றதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி வெட்டி முறிச்சிட்ட மாதிரியும் அது நிலவரம் இல்லை. இது ரொம்ப மோ மோசமான சூழ்நிலையில் இருக்கும். அதில் பல கூத்துக்கள்ல இது ஒரு கூத்துன்னு வச்சுக்கோங்க. இது இது வந்து உலக அளவில் வந்து ஒரு ப்ராப்பகண்டா வந்து பண்ணப்படுது. என்ன அப்படின்னா, மேற்கத்திய உலகத்துல வந்து மனிதர்களுக்கு வந்து கல்யாணம் வந்து அவங்க பண்றது இல்லை. அந்த ஃபெமினிசம் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க பெண்களுக்கு வந்து வரம்பு மீறி சில உரிமைகள் தந்ததா அவங்க எஸ்டாப்ளிஷ். அவங்க அதுக்கு பின்னாடி இருந்த அஜெண்டா வந்து இப்லீஸுடைய அஜெண்டா. அது மனித குலத்துடைய அந்த வளர்ச்சியை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவன் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு லிமிட்டுக்குள்ள மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய அந்த அஜெண்டா. அதில் வந்து அவன் மேற்கத்திய உலகத்தில் வந்து பயங்கரமாக அவன் சக்ஸஸ் ஆயிட்டான். அதனால் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேமிலி ஸ்ட்ரக்சரே கிடையாது. இப்போ வந்து அவங்க அப்பா அப்பாக்கள் யாருன்னே தெரியாத குழந்தைகள் தான் ஜாஸ்தி. வெறும் அம்மா மட்டும்தான்.
ம்.
சிங்கிள் பேரண்ட்டுங்கிறான். அதுக்கு பேர் என்னது?
ம்.
சிங்கிள் பேரண்ட்டு.
ம்.
சிங்கிள், இன்னொரு இன்டர்ஃபரன்ஸ் இல்லாமல இன்னொரு குழந்தை பிறந்துச்சு. ஏன்னா அந்த பேரண்ட் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கேடு கெட்ட அந்த இப்போ ஒரு நாய்க்குட்டி இருக்குன்னா அதோடைய அப்பா யாருன்னு சொல்லிட்டு நாய் பண்ணையில வந்து கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா? ஒரு ஆட்டுப்புழு ஆட்டுக்குட்டி இருக்குன்னா அதோடைய ஆட்டு பண்ணையில வந்து எந்த ஆட்டுக்குட்டிக்கு எந்த அப்பா அவர் வந்தார் அப்படிங்கிறது கண்டுபிடி. அந்த மாதிரி மிருக லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து மனிதர்களை வந்து தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பூனையோடைய வால் அருந்துருச்சுன்னா உலகத்துல எல்லாருடைய எல்லா பூனையோடைய வாலும் அருந்துடணும் அப்படின்னு பூனை வந்து பிரார்த்தனை பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி உருதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு பூனையோட வால் அருந்தோடனே, இறைவா நாளைக்கு காலையில எல்லா பூனைக்கும் வால் அருந்துடணும், நான் வெளியே வந்தேன்னா வித்தியாசமா தெரியக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதனால அது அப்படி கேட்ட மாதிரி இவனுங்க என்ன பண்ணி விட்டானுங்க, ஒரு ப்ராபகண்டா வந்து பரப்பி விட்டானுங்க. அதிகமான மக்கள் தொகை ஆபத்து அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிர்வாக சீர்கேடு வந்து உலகம் பூரா பரவி விட்டு, இந்த குறைவான மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும் செழிப்பா இருக்கிற மாதிரி இவனுங்க காமிச்சு, சந்தோஷமான நாடுகள் இவனுங்களே ஒரு பட்டியல் விடுவானுங்க. எதுன்னா அதிகமாக சூசைட் பண்ணிக்கிட்டு அவங்க செத்து போறது, அதுதான் சந்தோஷமான நாடு. போயிட்டான்ல இந்த உலகத்தை விட்டுட்டு கிறுக்கு பசங்க. அந்த மாதிரி இப்படியெல்லாம் ப்ராபகண்டா வந்து உலகம் முழுவதும் பரப்பப்பட்டதில் அதில் வந்து இந்த மாதிரியான இந்தியா மாதிரியான சைனா மாதிரியான நாடுகளில் வந்து அந்த ப்ராபகண்டாஸ் வந்து அதிகமாக பரப்பப்பட்டது. குழந்தைகள் கட்டுப்படுத்தணும், மக்கள் தொகை பெருக்கம் ஒரு ஆபத்து, புரியுங்களா? உங்களால் வந்து தண்ணி தர முடியாது, காற்று தர முடியாது, சுத்தமான காற்று தர முடியாது.
எதுக்கெல்லாம் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டானோ.
அல்லாஹ் எதுக்கு பொறுப்பெடுத்தாரோ அதுக்கெல்லாம் தஜ்ஜால் வந்து நான் என்னால் சப்ளை பண்ண முடியாதுப்பா, நீங்கள் பாட்டுக்கு பொல்யூஷன் பண்ணிட்டே இருக்கீங்கப்பா, அது முடியாதுப்பா அப்படின்ட்டு. நான் வருஷம் வருஷம் எல்லாம் வந்து ஆடு ஆறுகளை சுத்தப்படுத்தணும். நீங்கள் என்னதான் மாசுபடுத்தினாலும் ஒரு தடவை ஃப்ளட் வந்துச்சுன்னா எல்லாரும் கழிவுகள்லாம் போச்சு இல்லை. அப்போ மறுபடியும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக க கழிவு கலக்க ஆரம்பிக்கும் போது தான் அது மா ஆறுகள் வந்து மாசுபடுத்தப்படுது. ஸோ இந்த நிர்வாக சீர்கேடு தான் வந்து இந்த மனித மனித மனிதர்களை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து மிஸ்ஹேண்டில் ஆகுது. அதனால வந்து அதோடைய விளைவு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல வந்து
அந்த இனமே அழியுது.
ஜப்பானே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல மனிதர்களே இருக்க மாட்டான். அதே அதே லட்சணம் தான் இப்போ.
காலியா இருக்குது.
அதே தான் இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள் எல்லாமே. அது லேட்டா இன்னைக்கு இஸ்லாம் மட்டும்தான் அப்போ இருந்தே, அதான் சொல்றோம்ல, விளங்கியோ விள விளங்காமலோ அவன் கூட்டுத்தனமாவே என்ன பண்ணிட்டான், இது ஹராமு, இந்த விஷயத்த நான் கையில எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சாலிடா நின்னதுனால முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை வந்து பாதிக்கப்படவே இல்லை பெருசா. இந்த முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அதிகமா வந்து இதுல வந்து எஃபெக்ட் ஆனாங்க. அதுலயும் இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முஸ்லிம்களும் சேர்த்து அந்த அந்த மைய நீரோட்டத்துல என்ன சொல்ற, நம்மளும் இந்த இதுல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. அதோடைய விளைவு தான் இதெல்லாமே தவிர, அந்த இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கம் புலம்புது, கம்மியா குழந்தை பெற்றதுனால பாருங்க இப்ப எனக்கு தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடு.
எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க,
அப்ப முடியுதா? புரியுதுங்களா? அல்லா
போகுது, அதிகாரமும் போகுது, வேலை வாய்ப்பும் போகுது, எல்லாம் பொருளாதாரம்.
எப்பவுமே எப்பவுமே ஒரு விஷயம் இங்க வந்து மனசுல வச்சுக்கிங்க. ஆதம் நபியை பார்த்து அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான், என்னுடைய உத்தரவுகளை நீ ஃபாலோ பண்ணும்போது நீ வந்து துக்கப்படவும் மாட்ட, கவலைப்படவும் மாட்ட. ஃபாலோ பண்ணாத பட்சத்துல கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு கடைசியா நீ இந்த உத்தரவு தான் நீ வந்தாகும்.
எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணாம நோகாம நோம்பி கும்பிடணும், நீங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா குரானை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா அடிபட்டு உதப்பட்டு துக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கடைசியா நீங்க இங்க தான் வந்தாகணும். நாங்க இங்க தான் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் அவங்களுடைய கருத்துல உறுதியானவர்கள். அதுதான் வந்து உண்மை, அதுதான் ஒர்க் அவுட் ஆகும். அதுல அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அதை ஃபாலோ பண்ணா முஸ்லீம் அந்த கான்பிடன்ஸோட அதே இடத்துல உட்காரலாம். நம்ம உட்காந்துட்டு இருக்கலாம், நீ போய் சுத்தி பார்த்துருவோம். இந்த கடையில சொல்லுவோம்ல, மார்க்கெட்ல போய் ஒரு பொருள் போய் விசாரிப்போம் விசாரிப்போம் நம்ம சொல்லுவோம், இதுப்பா இது எண்பது ரூபாம்மா. இல்லைங்க இதெல்லாம் அறுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கம்மா. அப்போ நீ போய் தேடிட்டு வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருப்போம். அவன் போய் ஊர் ஊரா அலைஞ்சிட்டு கடைசியா வந்து பரவாயில்லைங்க எண்பது ரூபாய்க்கே கொடுங்க அப்படிம்பா. அப்போ நம்ம என்ன இதுல இருப்போமோ அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அல்லாவுடைய உத்தரவுகள் ஃபாலோ பண்ற வரைக்கும் நமக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. ஸோ அதனால அல்லாஹ் உங்களை எந்த உத்தரவு சொன்னா அதை பாருங்க. அதை விட்டுட்டு மீடியா என்ன உங்களை வந்து ப்ராபகண்டா பண்ணுது, இந்த இன்ஃப்ளூயன்சருங்கிற இந்த முட்டாள்கள் வந்து உங்களை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, என்ன இந்த ஸ்போர்ட்ஸ் மேனு, இந்த இந்த நயன்தாராக்கள், என்ன என்ன அந்த வயிற்றுல வந்து பெண் அந்த குழந்தைய சுமக்கிறது கூட இவங்க வந்து அது ஒரு அருவருப்பா வச்சுட்டு தாயின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃபேஷன் ஆகி போய் அதை வந்து அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க.
ரொம்ப கொடுமை.
இந்த ஒழுக்கக்கேடான அந்த
எல்லா நடிகைகளுமே இப்ப வாடகை தாய் மூலியமா தான் குழந்தை பெத்து.
ஆமா ஆமா, கேட்டா இன்னொருத்தன் வந்து சுமக்கணும். ஏன் அந்த பெண் வந்து வலி சுமக்கிறது இல்லையா? அந்த அதான் சொல்றேன் இல்லையா, வலி அருவருப்பா இருக்கு.
கேட்கறதுக்கே அருவருப்பா
அது கமெண்ட்லயே பாத்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்துறாங்க, சிறந்த தாய் இவரு அப்படின்னு சொல்லி அந்த மதர்ஸ் டேக்கெல்லாம் அவங்க போடும்போது கீழே கழுவி ஊத்திடுறாங்க. வயிற்றுலயே சுமக்காம அந்த வலியே தெரியாம நீ வந்து சிறந்த தாயா அப்படிங்கிறது ஏதோ வந்து கால்நடைகளை வளர்க்குற மாதிரி அது வந்து தத்தெடுத்து வளர்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு ஒரு பெட்டு வளர்க்குற மாதிரி தான் அதை வந்து அவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமூகமே வந்து அவங்கள வந்து அது கிரிட்டிசைஸ் வந்து அவங்க பண்றாங்க. ஸோ இதுதான் விஷயம். அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் அவங்களுடைய ரூல் ஃபிக்ஸடு. அவங்க வந்து அனுபவபூர்வமாவோ அவங்களுடைய அறிவு, அல்லாவுடைய அறிவு வந்து முழுமையானது. அந்த அறிவிலிருந்து ஒரு உபதேசம் நமக்கு வர்றதே பெரிய விஷயம். ஏங்க, ஒரு கைடன்ஸு எத்தனை லட்சம் கிலோமீட்டர் பிளாக் ஹோல்லாம் தாண்டி அங்கேருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா அதை நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா, தூக்கி போட்டு நடந்த வரலாறு நீங்கள் படித்து பாருங்க. அல்லாவுடைய உத்தரவுகள் தூக்கி போட்டவங்கலாம் என்ன கதி ஆனான்ட்டு. அது வந்து சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையாக இருக்கட்டும், சுவைச்சு பாருங்க உங்க கைகள் செய்ததை. புரியுதுங்களா? எண்டில் நீங்கள் இங்கே தான் வந்தாகணும். இங்கே மட்டும்தான் சொல்யூஷன் இருக்கு, வேற எங்கேயும் சொல்யூஷன் இல்லை. இது வந்து நான் சொல்றது ஏதோ இஸ்லாம் மட்டும்தான் சிறந்ததுன்னு இல்லை. நீங்க இந்துத்துவா இந்து மதம்ல கூட எதெல்லாம் கடவுளால் சொல்லப்பட்ட போதனைகள் எஞ்சி இருக்கோ, கடவுளால் சொல்லப்பட்ட உபதேசங்கள்னு எந்த மதத்திலெல்லாம் எஞ்சி இருக்கோ, அது இந்து மதமா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், யூத மதமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணுங்க பாருங்க, உருப்பிட்டுருவீங்க.
அதாவது இப்படி வச்சுக்கலாம். ம்.
புரியுதுங்களா? அது கடவுள் சொன்னதா அப்படிங்கிறத மட்டும் வெரிஃபை பண்ணுங்க. அது படிச்சீங்கனாலே புரிஞ்சிரும். இந்த துறை சார்ந்த நிபுணர்களுக்கே வந்து அது தெரிஞ்சிரும்.
ம்.
ஸோ இந்த வேற எந்த இந்த நவீன ஷைத்தான்களுடைய அந்த எந்த ப்ராபகண்டாவுக்கும் மக்கள் பலியாக வேண்டாம் அப்படிங்கிறது தான் இதோடைய விஷயமா நம்ம சொல்றோம்.
ம். சரி பை, அல்ஹம்துலில்லாஹ், கேட்ட கேள்விகளுக்கு நல்ல பொறுமையா நிதானமா விரிவா பதில் சொல்லியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், பார்க்குறவங்களுக்கும் நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சிகள் நம்ம அடிக்கடி தொடருவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த நிகழ்ச்சி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பதிவுல நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.